பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல அதே சமயத்தில் புதன் புதனுங்கிறது யாருன்னா உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி அதே சமயத்தில் ஆறுக்குரியவன் கடன் நோய் எதிர்ப்பு பகையை தரக்கூடிய புதன் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் சுக்கர பகவான் தனத்தை கொடுக்கக்கூடியவன் குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன் திருமணஸ்தானத்தின் அதிபதியான சுக்கரனும் பதினோராம் இடத்துல கூட ராகு இந்த செவ்வாய் பகவான் உங்க ராசி அதிபதி யாக இருக்கக்கூடிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதம் பதினொன்று அதாவது இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினோராம் இடத்துல கும்பத்தில் வந்து அமருது சோ இப்போ இந்த அஞ்சு கிரகங்கள் இணையும் போது ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது பொதுவாகவே பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நன்மையைத்தான் செய்யும் பெரிய தீமைகள் நிச்சயமாக நடக்காது அதுவும் இந்த காலகட்டத்துல பார்க்கும் பொழுது இந்த மேசராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவன் யார் அப்படின்னா குரு பகவான் அந்த குரு பகவான் இப்போ இந்த காலகட்டத்துல அதாவது இந்த மாசி மாதத்துல பக்ர நிவர்த்தி அடைகிறது எப்ப நிவர்த்தி அடைகிறதுன்னா பதினொன்று கரெக்டா சொல்ல போனா பதினொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்று பாக்யாதிபதியான குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து பதினோராம் இடத்தை பார்க்கிறார் இந்த அஞ்சு கிரகத்தை பாக்யாதிபதி பார்வையில் ஐந்து கிரகம் எப்படி உங்களுக்கு கெடுதலை செய்யும் நிச்சயமாக கெடுதலை செய்யாது குரு எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்தை வளர்க்கும் என்கின்ற அடிப்படையில் பதினோராம் இடத்தை வளர்க்க போகிறது அப்ப சூரியனை வளர்க்கிறது சுக்குரன் புதன் எல்லாத்தையும் அதனுடைய பலனை அதிகரிக்க செய்யும் அப்படின்னு அர்த்தம் அப்ப என்ன சார் பலன் நடக்கப்போகுது அஞ்சுக்குரியவன் பதினொன்னுல இருக்க பூர்வ புண்ணியம் பலப்பட போகிறது அப்படின்னு அர்த்தம் பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீரப்போகுதுன்னு அர்த்தம் பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் குல தெய்வத்தின் அருள் சார்ந்த விஷயங்கள் நற்பலனை தர காத்து கொண்டிருக்கிறது சார் அஞ்சாம் இடம் என்ன குழந்தையை சொல்லக்கூடிய இடம் அவர் போய் பதினொன்று இருக்கு அப்ப குழந்தைகளால் மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குல்லவா நிச்சயமாக உண்டு அதுவும் குறிப்பாக இந்த மேசராசி என்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு அடிச்சு சொல்லலாம் நூறு பர்சன்ட் சொல்லலாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் பெறுகிறது சார் எப்படி சார் ஆதாரபூர்வமாக எப்படி சார் சொல்றீங்க ஐந்துக்குரியவன் குழந்தை ஸ்தானத்தின் அதிபதி சூரியன் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு குரு குழந்தை காரகனுடைய பார்வையில் பெற்றிருக்கிறது அது லாபஸ்தானத்தில் இருக்கு அப்ப மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு விஷயம் உங்க குடும்பத்தில் நடக்கணும் அப்ப அந்த குடும்ப ஸ்தானத்தின் அதிபதியான சுக்கரனும் இருக்கார் அப்போ நிச்சயமாக அந்த சூரியன் என்பது கால சக்கரத்தினுடைய ஐந்தாவது வீடு குரு அப்படிங்கிறது விரயாதிபதியும் குருதான் அப்போ ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் எனக்கு இல்லையே என்று நினைத்து ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய மேசத்துக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்து குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சிறப்பு பெறுகிறது இந்த காலகட்டம் இது ஒரு அற்புதமான ஒரு நல்ல நியூஸ் இது ஒரு நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய நன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்ப குழந்தைகள் குழந்தைகள் நலன் குழந்தைகள் படிப்பு குழந்தைகளுடைய ஹெல்த் விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்ப குழந்தை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் நீக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசராசி என்பர்களுக்கு நிச்சயமாக அமையும் அதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது அடுத்த ஒரு நல்ல விஷயம் என்னன்னா சுக்கரன் பதினொன்றுல உட்கார்ந்து இருக்கார் குடும்பாதிபதி தனாதிபதி வாக்காதிபதி திருமணஸ்தானத்தின் அதிபதி லாபஸ்தானத்துல பாக்யாதிபதி பார்வையில அப்ப திருமணம் பாக்யம் கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இப்ப மேசராசி என்பவர்களுக்கு நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்கும் சுப காரியங்கள் நடக்கும் செலவுகளும் ஆகும் அப்ப குடும்பத்துல செலவு செய்யணுங்களவா செலவு செய்யக்கூடிய அமைப்பு அதிபதி பன்னெண்டுல இருக்கிறதுனால நிச்சயமாக செலவு செய்வீர்கள் அந்த செலவு இந்த மாதிரி திருமணம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும் அல்லது குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயமாக இருக்கட்டும் ஒரு நல்ல செலவு செய்து உங்க குடும்பம் மேல் அதாவது அந்த அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளையும் நிச்சயமாக உருவாக்கும் அப்ப செலவு வருமானம் இருந்தா தான் செலவு செய்ய முடியும் அப்ப வருமானத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறதா இதுல இருக்கக்கூடிய அமைப்பு அப்போ பொருளாதார மென்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் ராகுக்கார் பிரம்மாண்டமாக எதெடுத்தாலும் பெருசா பெருசா பண்ணணும் இப்ப திருமணமா அப்படின்னா கூட பெருசா பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் உங்களுக்கு அதிகமாக தோன்றுவிட்டும் லக்ஸரியாக ஆடம்பரமாக செலவு செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்களை அதிகமாக தொற்று இந்த காலகட்டம் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் சுப விஷயங்கள் திருமணம் மட்டும் கிடையாது ஒரு குழந்தைகளுக்கு நல்லவைகள் செய்யக்கூடிய ஒரு படிப்பு விஷயமாக இருக்கட்டும் அல்லது சின்ன சின்ன காது குத்திர ஃபங்க்ஷனாக இருக்கட்டும் அல்லது குழந்தை பிறந்து விட்டது என்று சந்தோஷம் தரக்கூடிய செய்திகளாக இருக்கட்டும் அல்லது குழந்தைகளுக்கு பெயர் வைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும் அல்லது ஒரு சில குழந்தைகள் பூப்பெய்துவது அப்போ அந்த மாதிரியான சந்தோஷம் தரக்கூடிய செயல்களாக இருக்கட்டும் எப்படியாவது ஒரு விதத்தில் குடும்பத்தில் மன மகிழ்ச்சி சந்தோஷம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசத்துக்கு அமையப்பெறும் அடுத்த ஒரு நல்ல விஷயம் என்னன்னா இடம் நிலம் வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு எந்த தடையும் இல்லை ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க ஒரு இடம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க ஏன்னா செவ்வாய் எங்க வந்து அமரப்போகிறார் நிலத்துக்கு கிரகமான செவ்வாய் குருவின் பார்வையில் அப்ப நிலத்தின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பு விற்பனையாகாத நிலங்கள் விற்பனையாக கூடிய தன்மை அப்ப நிலத்தின் மூலமாகவும் இடத்தின் மூலமாகவும் வீட்டின் மூலமாகவும் வாகனத்தின் மூலமாகவும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக அமையும் அதில் கருத்து இல்லை தொழில் ரீதியில நல்ல சேஞ்சஸ் இந்த மேசத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் திடீர்னு ப்ரமோஷன் கிடைக்கிறது திடீர்னு இடமாற்றம் கிடைப்பது அரசாங்க காரியங்களில் வெற்றியடைய செய்வது அரசியல் சார்ந்த விஷயத்தில் நட்பலனை கொடுப்பது அரசியல்ல லாபமனை அதாவது ஒரு புகழை பெறுவது ஒரு பதவியை பெறுவது இதெல்லாம் நல்லா இருக்கும் ஏன்னா சூரியன் சிம்மத்தை பாக்குற சூரியன் லாபஸ்தானத்தில் இருக்கார் அரசியல் அரசு அரசுக்கு காரக கிரகமான சூரியன் லாபஸ்தானத்திலிருந்து குருவின் பார்வை பெற்றிருக்கிறதுனால பெரிய மனிதர்களின் தொடர்புகளும் உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்ப நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தானே சோ இந்த அஞ்சு கிரகங்கள் இணையும் போது மேசத்துக்கு நன்மை தரக்கூடிய தன்மைதான் அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த சூரியனோட செவ்வாய் சேருவது அதாவது அதிகார மையத்தை கிரியேட் பண்ணும் அதிகார ஆளுமை தன்மை இருக்கும் நிறைய பேர்த்துக்கு பதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் செவ்வாய் சுக்கரன் சேர்ந்திருக்கு பாரு வீடு வண்டி வாகனங்கள் சேருவதற்குண்டான அமைப்பு இருக்கும் சார் எல்லாமே பாசிட்டிவ் நெகட்டிவ் எதுவும் இல்லையா சில விஷயங்கள் நெகட்டிவ் இருக்கு ஏன்னா இங்க ராகு உட்கார்ந்துருக்கார் ஒரு சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகுங்க இருக்கிறதுனால புதன் ராகு இணைகின்ற காரணத்தால எழுத்து புதன் எழுத்து டாக்குமெண்ட் அதோட ராகு இருக்கு அப்போ நீங்கள் எந்த இடம் நிலம் வீடு வாங்குறது அந்த எழுத்து சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும் இங்க நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்கணுங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க அடுத்த ஒரு எச்சரிக்கை தரக்கூடிய செய்தி சுக்ரனோட ராக சேர்ற சுக்கரன் கலத்திர கிரகம் திருமண கிரகம் அப்ப கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் மூன்றாம் நபர்கள் குறுக்கீடு உள்ளே வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் ஆணாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயம் பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க சூரியனோடு ராகு சேர்ந்திருக்காரு அப்ப தகப்பனுடைய ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுக்கணும் கண்டிப்பாக செவ்வாய் ராகு செவ்வாய் சூரியன் ராகு இந்த கனெக்டிவிட்டி இருக்கும் போது கோபமும் ஆக்ரோஷமும் வெளிப்படுத்தும் பட்ட கோபம் வரும் அப்ப வேலையில் இருக்கக்கூடிய இடத்துல அந்த கோபத்தை ஆக்ரோசத்தையும் கண்ட்ரோல் பண்ணணுங்கிறத ஞாபகம் வச்சுங்க இதெல்லாம் நெகட்டிவ் தான் கோபம் அதாவது நிதானத்தை எழுந்து விட்டு சில விஷயங்கள் நடந்துடுவீங்க நிறைய விஷயங்கள் நல்லது நடந்தாலும் இது ஒரு ஒரு நெகட்டிவ் வந்து சொல்லுவேன் அப்ப ராது பதினொன்னுல இருக்கிறதுனால வெளிநாட்டு தொடர்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தும் இப்ப வெளிநாடு அந்நிய மதம் அந்நியம் சார்ந்த விஷயங்கள் வெளிநாட்டு கம்பெனில வேலை பார்ப்பது ஏற்றுமதி இறக்குமதி இப்படி வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும் அப்போ இந்த அஞ்சு கிரகங்கள் இணைவால் மேசத்துக்கு அதீத நன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது மேலும் தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி